உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தமிழ் புத்தாண்டு. இந்த வருட புத்தாண்டு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான மேன்மையை அளிக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். ஏன்னா குரோதி வருடம் இந்த ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி பிறக்கப் போகுது. இந்த வருடத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த கால அமைப்பு இப்போ உங்களுக்கு உண்டாயிருக்கு. என்னன்னு தெரியலிங்க, ரொம்ப நாளாக நாங்கள் சிரமங்களையே கடந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வரலாம், ஒரு பிரச்சனை போனால் இன்னொன்று, இன்னொன்று போனால் இன்னொன்று, இப்படி ஒவ்வொரு முறையும் கஷ்டப்பட்டு ரெண்டு படி ஏறினால் நாடு படி சரிஞ்சு கீழே வரக்கூடிய நிலைகளை சந்திக்கக்கூடிய சூழலுக்கு நான் ஆளாயிட்டேன். என்னன்னே தெரியல. அப்போது இவ்வளோதானா, இந்த ராசியில் பிறந்தது தப்பா, இந்த நிலை உருவானது தப்பான்ற அளவுக்கெல்லாம் சில மன அழுத்தங்கள் உருவாயிருக்கும். இல்லை, ஓப்பனாக சொல்லணும்னா உங்களுடைய ராசி ஒரு அற்புதமான செவ்வாய் பகவான் அங்காரகனுடைய மேன்மையில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானமும் பஞ்சமஸ்தானமும் குரு பகவானுடைய வீடு. இது எல்லா ராசிக்கும் இப்படி அமையாது. உங்களுக்கு ரொம்ப அற்புதமான அமைப்பில் அமைச்சிருக்கு. இதில் பத்தாம் வீடு சூரிய பகவானது வீடு, சொல்ல வேண்டியதே இல்லை. நீங்கள் உழைப்பாளிகள், திறமைசாலிகள், யதார்த்தம், ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, உள்ளொன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது, போல்டாக வெளிப்படையாக பேசுவீங்க. அன்பை கூட அதை வந்து உரிமையோட காட்டுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு பண்பான ஒரு கேரக்டர் உடையவங்க நீங்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரகங்களினுடைய இணைவுகள் சரியில்லாத சூழல், என்னைக்கு உங்களுக்கு ஏழரை சனி தொடங்கிச்சோ அப்போ இருந்தே நீங்கள் பிரச்சனைகள் சந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த குரோதி வருடம் ஒரு விடிவு காலத்தை கொடுக்க போகுது. காரணம், இந்த வருடம் பிறந்த முதல் பெயர்ச்சியே உங்களுக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவானது ஒரு பெயர்ச்சி, அருமையான அமைப்பு. வருடக்கோள்களில் குரு பகவான் முதல் பெயர்ச்சி ஆகிறார். அதுவே உங்களுக்கு கிடைச்ச அற்புத பாக்கியம். அந்த குரு பகவான் உங்களது வீட்டிற்கு ஏழாம் வீட்டில் நிற்கக்கூடிய அருமையான அமைப்பு. பத்தாம் வீட்டிற்கு அதிபதி சூரிய பகவான் மேஷத்தில் உங்கள் ராசியினுடைய வீடு செவ்வாய் வீட்டில் உச்சமடைகிறார். இந்த வருடம் பிறக்கும் பொழுது அவரும் உச்ச வீட்டில் நிற்கிறார். சனி பகவான் சொந்த வீட்டில் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அவர் சொந்த வீட்டில் நான்காம் வீட்டில் நிற்கிறார். இதுல குரு பார்வை விழக்கூடிய இடம் ரொம்ப அருமையான வீடுகளில் விழுது. ஏன்னா உங்கள் லாபஸ்தானத்தில் குரு பார்க்கிறார். லாபஸ்தானத்தில் குரு பார்த்தால் பதினொன்றாம் வீடு லாபம், மேன்மையான ஒரு வளர்ச்சி, எத்தனை நாளாக பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் அமைப்பு. இந்த பாசிட்டிவ் அமைப்புகள் எந்தெந்த விதத்தில் உங்களுக்கு நன்மை அளிக்குதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு வந்து உடனடியாக வந்து அடையும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த பல்வேறு விதமான சிரமங்களுக்கும் பட்ட கடன் சுமைகளுக்கும், ஏன் இன்னும் பல பேர் வாழ்க்கையில் ஆரோக்கிய ரீதியிலிருந்து நிம்மதி சந்தோஷத்தை இழந்து நிற்கக்கூடிய சூழலுக்கு ஆளாகி நின்னீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மறுபிறவி எடுத்தவங்க சிலர். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், பெரிய லெவலில் சாதிக்கலான்ற அருமையான எதிர்பார்ப்புல ஒரு வைராகியத்தில் நிற்கக்கூடிய நிலையில் இப்போ இருக்கீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு உங்களுடைய ராசியினுடைய தனஸ்தானம், உங்களுடைய ராசியினுடைய அதிபதி செவ்வாய். அப்போ அந்த தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் வேட்டியில நின்று உங்கள் ராசியை பிரகாசமாக நூற்றி எண்பது டிகிரியில அருமையான நேர்கோட்டில் பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த வருடம் உங்களுக்கு உருவாகுது. அப்போ குரு பார்வை கோடி நன்மைகள் உண்டாகும். இதுல முதல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சத்ரு ஸ்தானத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அமைப்பு என்னன்னா, உங்களுக்கு கடன் சுமைகளும் உங்களுக்கு எதிர்ப்பு, அது மட்டுமல்ல வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள், அந்த துரோகங்கள், தொழிலில் நடந்த சில இக்கட்டுகள், இது எல்லா விதத்திலையும் இருந்த சிக்கல்களை சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். ஏன்னா குரு பகவான் மே மாதம் ஒன்னாம் தேதியே பெயர்ச்சியாகி உங்களுக்கு ரிஷபத்திற்கு வந்துடுவார். அந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பார்வை உங்க ராசியை விழுறது மட்டும் இல்லாமல் உங்க மூன்றாம் பார்வை மூன்றாம் இடத்துல விழுது. அப்போ உங்க முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். முயற்சிகள் வெற்றி அழைக்கக்கூடிய அமைப்புகள் மட்டுமல்ல, உங்களுடைய தைரியம் துணிச்சல் அடுத்த கட்டத்துக்கு போகும். நீங்க போல்டா இறங்குவீங்க, எதையும் வெற்றி அடையக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கிடுவீங்க. இத்தனை நாளா நீங்க யோசிச்சு செயல்பட்ட வேலைப்பாடுகளுக்கும் இதுக்கு மேல நீங்க இறங்கி செய்த வேலைகளுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். இன்னும் ஒன்றும் இல்லை, நீங்க வேலையில இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் ஒரு மணி நேரம், ஏன் ஒரு நாள்ல செய்யற வேலையை மூணு நாள் நாலு நாள் ஆகி கூட என்னால் செய்ய முடியலைங்க. ஒரு மணி நேரத்தில் செய்கிற வேலை அன்னைக்கு பாதி நாள் ஆகிப்போச்சு, என்னால் அதை முடிக்க முடியல. நான் மற்ற வேலையும் இப்போ ஸ்டாக் ஆயிடுச்சு. வந்த வேலையை எடுத்தும் செய்ய முடியல, எடுத்த வேலையும் முடிச்சு கொடுக்க முடியல. எதுக்குமே வழி இல்லாத அளவுக்கு எதுலேயுமே ஒரு மைண்ட் செட் கரெக்டாக இல்லை. சிலருக்கு தொழிலுக்கே போக முடியல, தொழிலுக்கு போகிற இன்ட்ரெஸ்டே வரலை, தொழிலுக்கு போனால் வேலை செய்யக்கூடிய எண்ணங்களும் இல்லை. இந்த மாதிரி எல்லாமே எங்களுக்கு ட்ராப் ஆகி நின்னதுன்றது கடந்த காலம். அதுவும் குறிப்பாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக இந்த அஞ்சு வருஷம், குறிப்பாக இந்த மூணு வருஷமா நீங்கள் நீங்களாகவே இல்லை. உங்களை மாதிரி வாழ்ந்தவங்களும் இல்லை, இன்னைக்கு உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு எந்தெந்த விதத்துல இந்த விருச்சிக ராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி எந்தெந்த விதத்துல பாதிக்கப்படக்கூடாது. பல பேர் வாழ்க்கை திருமண ரீதியில் அமைச்சு திருமண வாழ்க்கையில ஏமாந்து வாழ்க்கையே இன்னைக்கு தொலைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறவங்க சிலர். இன்னும் சிலருடைய வாழ்க்கையில வாழ்க்கை அமைஞ்சிடுச்சு, மற்றவங்களுக்காகவாவது நம்ம கௌரவமா வாழ்ந்து காட்டணுமே, வேற வழி இல்லையேன்ற உள்ளுக்குள்ள எத்தனையோ கஷ்டங்களை வச்சுக்கிட்டு வெளியில காட்டிக்காம வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் என்னைக்கும் மனசாட்சிக்கு நேர்மையா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. நீங்க யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறது இல்லை. முடிஞ்ச வரைக்கும் தன்னால மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சு வாழ்ந்தீங்க. ஆனா உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் துரோகமாக தான் இருக்கு, உங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் ஏமாற்றங்களா தான் இருக்கு, என்னன்னே தெரியல அப்படின்ற ஒரு மன அழுத்தத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வருடத்துல அந்த குடும்பஸ்தானமாகப்பட்ட குரு பகவான், தனகாரகனாகப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல நின்று அவருடைய பார்வை விழுறதுனால இத்தனை நாளா தொழில்ல தடப்பட்ட எல்லா விஷயங்களும் நடக்க போகுது. தொழில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் நீங்க போகுது. தொழில்ல பிரேக்கான அந்த வேலைப்பாடுகள் உங்களுக்கு கண்டினியூ ஆக போகுது. எங்கெங்கெல்லாம் எடுத்தீங்களோ எங்கெங்கெல்லாம் கொடுத்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு மீண்டும் கைகூடி வந்து உங்களுக்கு ஒரு அசூர ஒரு அற்புதமான ஒரு பலம் கிடைக்க போகுது. அதனால ஒரு வளர்ச்சி அடைய போறீங்க. அடுத்தது வேலையிலே என்னால் வேலையே கரெக்டாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி என்னால் செய்ய முடியலன்னு நினைச்சவங்களுக்கு வேலையில ஒரு அற்ப அருமையான ஒரு பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போறீங்க. உங்க வேலையை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு மேன்மைகள் உண்டாக போகுது. அப்போ உங்களுடைய ஸ்பீடு அதிகமாக போகுது. இத்தனை நாளா நீங்க சில விஷயங்களை பார்த்து யோசிச்சு தடுமாறி நின்று இருப்பீங்க. இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இது செஞ்சாலும் ஃபெயிலியர் ஆயிடுமா, இதில் இறங்கலாமா வேண்டாமா, எதுல எதுல இறங்கினாலும் ஒரு தொழில் ஆரம்பிச்சா ஆரம்பிச்ச வேகத்துல நல்லா போகுது, அப்படியே போய் அப்படியே ட்ரவுன் ஆயிடுது. என்னால் என்னால் வந்து ஒரு நல்ல ஒரு மேன்மை இல்லை, ஒரு நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் எல்லாம் இருந்துமே அது மற்றவங்களுக்கு ஐடியா கொடுத்து செய்ய சொன்னால் அது சக்ஸஸ் ஆகுதுங்க. நான் இறங்கி செஞ்சால் எனக்கு அது ஃபெயிலியர் ஆகுதுங்க, என்னன்னே தெரியல அப்படின்ற ஒரு குழப்பம், அந்த ஆதங்கம் உங்களுக்குள்ளே இருந்துகிட்டு தான் இருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு அருமையான வாய்ப்புகள்லாம் இந்த வருடத்தில் அந்த குரு பகவான் அது பார்வை லாபஸ்தானத்தில் வெல்றதுனால இத்தனை நாளா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கல, ஆனால் இதற்கு மேல பலனும் கிடைக்குது. வேலையில ஒரு அருமையான மேன்மை, குறிப்பா ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலம். குறிப்பா விருச்சிக ராசி அன்பர்கள் பல பேர் அரசு உத்தியோகத்தில் இருப்பீங்க.
ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க பலர், இன்னும் ஐடி துறை சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்க பலர். இப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் குறிப்பாக கார்மெண்ட்ஸ், டெக்ஸ்டைல்ஸ் இது எல்லாமே ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டுகளை உருவாக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். குறிப்பாக ஹோட்டல் வியாபாரம், ஏன்னா குரு பகவான் இல்லையா, குறிப்பாக அவர் ஏழாம் இடத்தில் இருக்கார் இல்லையா, உணவு சார்ந்த ரீதியிலையும் விவசாயத்தார் சார்ந்த துறையிலும் இந்த அமைப்புகள் எல்லாமே இந்த வருஷம் ரொம்ப செழிப்படையக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். இந்த வருடத்தில் பெரிய ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா வேலையில ரொம்ப இடைஞ்சல்களை சந்திச்சிருப்பீங்க, மன அழுத்தத்தை சந்திச்சிருப்பீங்க. சிலர் வேலை இழந்து வேலையே எனக்கு கிடைக்கல, என் வாழ்வாதாரமே பாதிச்சு இருக்கு, என்னால் வந்து ரொம்ப சிரமங்கள், ஏன் இதனால குடும்பம் கணவன் மனைவி பிரிவு எல்லாத்தையும் சந்திச்சுட்டேன், குடும்பமே இன்னைக்கு சிதறி கிடக்குது, என் வாழ்க்கை மீண்டும் சரியாகுமான்ற அளவுக்கெல்லாம் சிலர் மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. கவலைகள் வேண்டாம், உங்கள் மன உளைச்சல் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. உங்கள் வாழ்க்கையில பெரிய லெவலில் மேன்மைகள் உண்டாக்க போறீங்க, வெற்றிகளை அடைய போறீங்க. இத்தனை வருஷம் பட்ட கஷ்டத்துக்குண்டான ஒரு பலனை அடைய போறீங்க. உங்களை யாரையெல்லாம் ஏளனமா பார்த்தாங்களோ, ஏளனம் உங்களை அலட்சியமா நினைச்சாங்களோ அவங்களுக்கு எதிரில் நீங்க ஒரு நல்ல மேன்மைகளை அடைய போறீங்க. அதற்குண்டான ஒரு வாய்ப்பு உங்களுடைய ராசிக்கு நட்பு கிரகமாகப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு சுபர். அவர் உங்களுக்கு பார்க்கும் பொழுது அதை விட உங்களுக்கு வேற என்ன வேணும்? தனம் பெருக போகுது. இந்த வருடம் பூமி வாங்குறீங்க, வீடு கட்ட போறீங்க, மண் மனை பொன் பொருள் எல்லாத்தையும் உண்டாக்க போறீங்க, பலவிதமான மேன்மைகளை அடைய போறீங்க. இதுல குறிப்பா சொல்ல போனா குடும்பஸ்தானம் தான் அந்த ரெண்டாம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான். அவர் ஏழாம் இடத்துல நிற்கும் பொழுது கண்டிப்பா மனைவிக்கு கணவன் ரீதியில் இருந்த மன அல உளைச்சலும் சில குறைபாடுகளும் சில வேதனை வெறுப்புகளும் நீங்கி ஒரு அற்புதமான ஒரு ஒற்றுமை உருவாக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். இன்னும் சிலருக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். குடும்பத்துக்கு ரொம்ப நாளாக இந்த தேவைகளை என்னால் பூர்த்தி பண்ண முடியலன்னு நினைச்சிருப்பீங்க, அதை எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுவீங்க. குறிப்பாக விருச்சிக ராசி அன்பர்கள் பல பேர் குடும்பம் சிதறி பிரிஞ்சு நிற்கிறவங்க பலர். அந்த ரீதியில் இருக்கக்கூடிய டைவர்ஸ் வரைக்கும் போய் இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியல நினைச்சவங்க மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பகவானால உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்னும் சிலரது வாழ்க்கையில ஆரோக்கிய ரீதியில ரொம்ப வேதனைகள், மருத்துவத்துறை சார்ந்து மருத்துவத்துறைக்கு போய் கூட அந்த மருத்துவ ரீதியில எந்தவித ஒரு மேன்மைகளும் என்னால் அடைய முடியல, ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்து பார்த்து உடம்புல ஒரு தெளிவு கிடைக்கலையே நினைச்சு வருத்தத்தில் இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. உங்களுடைய பேச்சும் செயலும் இன்னும் பலமான ரீதியில இருக்க போகுது.
கொடுத்த வாக்கை கடந்த காலகட்டங்களில் காப்பாற்ற எங்கெங்கே பணம் வாங்கக்கூடாதோ அங்கெல்லாம் வாங்கி எங்கெங்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வைக்கக்கூடாதோ வச்சு உங்களுடைய நாணய நம்பிக்கை காப்பாற்ற கடனாளிகளுக்கு கடன் கட்டி இன்னைக்கு ஒரு பெரிய கடனாளியை நிற்கக்கூடிய சூழலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே எப்படி நம்ம மீண்டும் அடைய போகிறோம்னு தெரியுன்ற குழப்பமெல்லாம் இருக்கும். இது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு காலமாகவும் அதெல்லாம் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த வருடம் உங்களுக்கு அமையும். நூறு சதவீதம் நீங்கள் வெற்றி அடைய போகிறீங்க, ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரும். திருமண வாய்ப்புகள் தடப்பட்டு என்னால் திருமணமே அமைக்க முடியலைங்க, திருமண ரீதியில் ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சிட்டேன், ரொம்ப கூடி வந்து கடைசி நேரத்தில் திருமணமே நின்று போச்சு, எல்லா தகுதி இருக்குது, நல்ல வேலை இருக்குது, கை நிறைய சம்பளம் இருக்குது, ஆனால் திருமணம் அமையலை, என்னன்னே தெரியலன்ற வட வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் அதை சார்ந்த வாய்ப்பு இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைஞ்சு வந்துடும். அதுக்கு மேலும் பார்த்தீங்கன்னா இன்னும் சிலருக்கு ஏற்கனவே திருமணமாகி மறுமணத்திற்குண்டான வாய்ப்பு எதிர்பார்க்குறேங்க, ஆனால் டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணம் இன்னும் அமையலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கவலைகள் வேண்டாம். பதினோராம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். பதினோராம் வீட்டை குரு பார்த்தால் ம மறுயோகம் மறுதார யோகம் உங்களுக்கு கைக்கூடி வரும். மறுதார யோகம் வந்து உங்களுக்கு ரொம்ப மேன்மை அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். மேற்கொண்டு பிள்ளைகள் புத்திரபாகியம் இல்லையே, நமக்கு கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆச்சு, புத்திரபாகியம் கிடைக்கலன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த பாக்கியம் உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் நல்ல மேன்மைகளை அடைய போறீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா விருச்சிகராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். ஏன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானாதிபதி இல்லையா, அவர் ஏழாம் இடத்துல நிற்கிறதுனால அவரது பார்வை லாபஸ்தானத்தில் விழுறதுனால பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு வந்து அதனால ஒரு ஆதாயத்தை பெறணும் அடையணும்னு நினைச்சவங்களுக்கு அந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். குறிப்பாக வழக்கு சார்ந்த பிரச்சனைகளில் இருக்கிறவங்களுக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் நீங்கி ஒரு சுமூகமான நிலைக்கு நீங்க வந்துருவீங்க. பிள்ளைகளால ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம குடும்பத்துல ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு நிலை உண்டாயிடுச்சுங்க, மீண்டும் ஒரு நல்ல மேன்மை அடைய முடியுமான்ற ஒரு மன அழுத்தத்தில் இருந்தவங்களுக்கு உங்களுக்கு இந்த தருணத்தில் அது உங்களுக்கு கூடி வரக்கூடிய அமைப்புகளாக உங்களுக்கு அமையும். ஆரம்பத்தில் இருந்தே நீங்க உழைப்பு உழைப்புன்னு வாழ்ந்தீங்க, உழைப்புக்கேற்ற மேன்மைகள் கிடைக்காத ஒரு நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருடத்தில் உழைப்புக்கேற்ற மேதி மேன்மையும் கிடைக்கும், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியும் கிடைக்கும், வேலையில் ஒரு நல்ல மேன்மை உண்டாகும், வெளிநாடு வெளிவாய்ப்புகளுக்கு முயற்சி எடுத்தவங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வந்த நல்ல ஒரு மேன்மை அடைஞ்சேன், ஆனால் இடையில திடீர் சரிவுகளால் மன உளைச்சல் ஆளாகி இன்னைக்கு என்ன செய்யறதுன்னு அடுத்த கட்டத்துக்கு தெரியாத நிலைக்கு ஆளாகி நிற்கிறேன், ஒரு மேன்மை அமையுமா, ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த வருடத்தில் கண்டிப்பாக ஒரு சக்சஸ் அடைவீங்க. சொத்துக்களிலும் அதே நேரத்தில் நீங்கள் சம்பாரிச்ச ஆஸ்திகளிலும் சில நம்பிக்கை துரோகங்களை அடைஞ்சிருப்பீங்க. அதை நம்பி மற்றவங்க கைக்கு போயிடுச்சுன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் அதை மீண்டும் உங்கள் கைக்கு அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் கிடைக்கும் கிடைச்சி ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடைய போகிறீங்க.
குறிப்பாக ஆரோக்கிய ரீதியில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட ரீதியில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில். அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். குறிப்பாக சொல்லணும்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக பிள்ளைகளினுடைய கல்வி ரீதியில் ஒரு மேன்மை இருந்திருக்காது. அது உங்களுக்கு இந்த வருடம் கைக்கூடி வரும். அவங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரியாக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் குரு பகவானது மேன்மையும் சரி, உங்களுக்கு சூரிய பகவான் ஆறாம் இடத்துல உச்சமடைந்தால் எப்பேற்பட்ட எதிரியையும் வெல்லக்கூடிய ஆற்றல் இந்த இடத்துல கிடைக்கும். உங்களுடைய சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர் எல்லாமே உங்களை ஒரு காலகட்டங்களில் சில ஏளனமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை உண்டாயிருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையப்போகுது. ஆக முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றிகளை நீங்கள் அடையலாம். இன்னும் குலதெய்வ வழிபாடுகளும் சரி, குலதெய்வ சார்ந்த மேன்மைகளும் சரி, ஆன்மீக ரீதியிலையும் சரி ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடைய போகிறீங்க. ஆக மொத்தத்தில் இந்த வருடத்தில் ஏற்கனவே நான் ஒரு வீடு கட்டி ஆரம்பித்து பாதியிலேயே நிற்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் அந்த வீடை கட்டி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சிலரது வாழ்க்கையில் பூமி வாங்கக்கூடிய அமைப்புகளும் இந்த தருணத்தில் உண்டாக போகுது. மொத்தத்தில் இந்த வருடத்தை நீங்கள் பயன்படுத்தினால் அருமையான மேன்மைகளை அடையக்கூடிய காலமாக அமையும். ஆக மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்கும். இதுவரைக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் உங்களுக்கு உண்டு. அந்த சர்வாஷ்ட பர்கள் பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் உங்களுக்கு இந்த பலன்கள் முழுமையாக கிடைக்குமா இல்லை சற்று குறைவாக கிடைக்குமான்றது பொறுத்து அமையும். ஆக ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. அப்படி பார்த்து ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் அது சக்ஸஸ் கிடைக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு செயல்படுத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்த காரியங்களை வெற்றி அடைவீங்க. மொத்தத்தில் இந்த வருடம் உங்களுக்கு ஒரு பொன்னான வருடமாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.